திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தை பௌத்தமயமாக்க கிழக்கு ஆளுநர் முயற்சி, கஜேந்திரன் எம்பி குற்றச்சாட்டு. ஸ்ரீபுரையில் துப்பாக்கிச் சூடு, இளைஞர் பலி. நேர்மையான அரசியல்வாதியான சஜித்திடம் நாட்டை ஒப்படைக்கலாம், ரிசாட் பதியுதீன். சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பு. நாட்டை கட்டியெழுப்பும் திட்டம் என்னிடம் உள்ளது, திலித் ஜெயவீர. ஜனாதிபதி வேட்பாளர்களின் பாதுகாப்பு குறித்து எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. இலங்கையில் முதன்முறையாக வாக்காளர் எண்ணிக்கையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். பல்கலைக்கழகத்துக்குள் நடந்த பயங்கரம், நிர்வாகம் எடுத்த அதிரடி நடவடிக்கை. செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெறுகின்ற ஜனாதிபதி தேர்தலுக்காக நேற்று முற்பகல் தேர்தல்கள் செயலகத்தில் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் தோழர் அனுரகுமார திசாநாயக்க வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கின்றனர். செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெறுகின்ற ஜனாதிபதி தேர்தலுக்காக நேற்று முற்பகல் தேர்தல்கள் செயலகத்தில் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் தோழர் அனுரகுமார திசாநாயக்க வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கின்றனர். இந்த தருணத்தில் தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் டாக்டர் நிகால் அபேசிங்க, தேசிய நிறைவேற்று பேரவை உறுப்பினர் சட்டத்தரணி சுனில் வட்டகல ஆகிய தோழர்களும் சமூகம் அளித்தனர். வேட்புமனுவை தாக்கல் செய்த பின்னர் தேர்தல்கள் செயலகத்துக்கு வெளியில் வந்த தோழர் அனுரகுமார திசாநாயக்கவை வருகை தந்திருந்தவர்கள் அமோக வரவேற்பு அளித்திருக்கின்றனர். ஸ்ரீபுரவில் துப்பாக்கிச் சூடு, இளைஞர் பலி. ஸ்ரீபுர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கம்முன்புர பிள்ளையார் சந்தியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 26 வயதுடைய ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இன்று அதிகாலை இந்த துப்பாக்கி சூடு இடம்பெற்றிருக்கின்றது. மோட்டார் சைக்கிளில் வந்த ஒருவரை துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு T56 ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டுள்ளதாக விசாரணையில் தெரியவந்திருக்கிறது. துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை என்பதுடன் சந்தேக நபர்களை கண்டறிய போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். நாட்டை கட்டியெழுப்பும் திட்டம் என்னிடம் உள்ளது, திலித் ஜெயவீர. நாட்டை கட்டியெழுப்பும் திட்டம் என்னிடம் உள்ளது என ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜெயவீர தெரிவித்திருக்கின்றார். நாட்டை கட்டியெழுப்புவதற்கு இனமத பேதங்களை கடந்து இணைந்து கொள்ள வேண்டும் எனவும் அதனூடாக நாட்டை பாரிய வெற்றி நோக்கி நகர்த்த முடியும் எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். காலி கழுவெல்ல பகுதியில் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் கருத்து வெளியிட்டவர் நாட்டை அபிவிருத்தி செய்யக்கூடிய நபர்களை இதற்காக இணைத்துக் கொள்ள வேண்டும் என தெரிவித்திருக்கின்றார். பெரும் எண்ணிக்கையிலானவர்கள் தம்முடன் இணைந்து கொள்வதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். நாட்டில் 47 வீதமானவர்கள் இன்னமும் யாருக்கு வாக்களிப்பது என்பதனை தீர்மானிக்கவில்லை என அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மனசாட்சிக்கு இணங்க மக்கள் வாக்களிக்க வேண்டும் என திலித் ஜெயவீர கோரிக்கை விடுத்துள்ளார்.
சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பு. சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த வருடத்தில் இதுவரை 12,71,432 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக கூறப்படுகிறது. அவர்களில் பெரும்பாலானோர் இந்திய சுற்றுலா பயணிகள் எனவும் 2,37,649 பேர் வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் ரஷ்யா, இந்தியா, ஜெர்மனி, பிரித்தானியா, சீனா, பிரான்ஸ், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளிலிருந்து அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர்களின் பாதுகாப்பு குறித்து எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ஒவ்வொரு வேட்பாளருக்கும் பாதுகாப்பு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் ருவான் குணசேகர தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்டவர், ஜனாதிபதி தேர்தல் காலகட்டத்தில் வேட்பாளர்களின் பாதுகாப்பு மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பை மேற்பார்வையிட அமைச்சரவையின் அங்கீகாரத்துடன் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஒவ்வொரு வேட்பாளருக்கும் சில பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். ஒவ்வொரு வேட்பாளரும் பங்கேற்கும் கூட்டங்கள் குறித்து உரிய நேரத்தில் அறிவித்து அந்த கூட்டங்களுக்கு தேவையான பாதுகாப்பு வழங்கப்படும். இதேவேளை ஒவ்வொரு வேட்பாளருக்கும் உள்ள அச்சுறுத்தல்கள் பற்றியும் மதிப்பீடு செய்யப்படுகிறது என தெரிவித்திருக்கின்றனர். பல்கலைக்கழகத்துக்குள் நடந்த பயங்கரம், நிர்வாகம் எடுத்த அதிரடி நடவடிக்கை. பேராதனை பல்கலைக்கழகத்தின் விஞ்ஞான பீடத்தின் 4 சிரேஷ்ட மாணவர்களின் கல்வியை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. பேராதனை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் டென்ஸ் மதுஜித் இதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளார். முதலாம் ஆண்டு மாணவர்கள் இருவர் தங்கியிருந்த விடுதிக்குள் நுழைந்து தாக்கியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பிலேயே இந்த சிரேஷ்ட மாணவர்களின் கல்வி தகமை ரத்து செய்யப்பட்டுள்ளது. கடந்த 12ஆம் தேதி இரவு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. காயமடைந்த 2 மாணவர்களும் பேராதனை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதை அடுத்து ஆபத்தான நிலையில் இருந்த மாணவர் ஒருவர் மேலதிக சிகிச்சைகளுக்காக கண்டி தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தாக்குதலுக்கு உள்ளான மாணவர்களிடமிருந்து பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் தாக்குதல் மேற்கொண்ட 4 மாணவர்களும் விஞ்ஞான பீடத்தின் 3ஆம் மற்றும் 4ஆம் ஆண்டுகளில் கல்வி பயின்று வருவதாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. குறித்த 4 மாணவர்களுக்கு எதிராக பேராதனை பல்கலைக்கழகத்தின் ஒழுக்காற்று பிரிவினரால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஒழுக்காற்று விசாரணை நடத்தப்பட்டு தீர்மானம் எட்டப்படும் வரை அவர்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளனர். தாக்குதலுக்கு உள்ளாகி கண்டி தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் மாணவனின் காது ஒன்று பலத்த சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் முதன்முறையாக வாக்காளர் எண்ணிக்கையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். 2024 வாக்காளர் பட்டியலின் பிரகாரம் இலங்கையில் முதன்முறையாக வாக்களிப்பதற்கு 1 மில்லியன் பேர் இம்முறை தகுதி பெற்றுள்ளனர் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கின்றது.
ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடத்தப்பட உள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் நேற்று ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. இதன்போது தேர்தல் ஆணைக்குழுவின் அலுவலகம் அமைந்துள்ள பகுதியில் போலீசார் விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தனர். மேலும் தற்போதைய ஜனாதிபதியின் பதவிக்காலம் எதிர்வரும் நவம்பர் மாதம் 17ஆம் தேதியுடன் நிறைவடைய உள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேர்மையான அரசியல்வாதியான சஜித்துக்கு நாட்டை ஒப்படைக்கலாம், ரிசாட் பதியுதீன். நேர்மையான அரசியல்வாதியான சஜித் பிரேமதாசவிடம் நாட்டை ஒப்படைக்கலாம் என இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரிசாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடும் நிகழ்வில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்டவர், தலைமைத்துவத்தின் தீர்மானத்துக்கு கட்டுப்படுவதற்கு மக்கள் இணங்கியதாலும் கட்சியின் அரசியல் உயர் பீடத்தில் நடத்தப்பட்ட இரகசிய வாக்கெடுப்பில் 31 வாக்குகள் கிடைத்ததாலுமே சஜித் பிரேமதாசவை ஆதரிக்க தீர்மானித்திருக்கின்றோம். இனவாதம் இல்லாத வாக்குறுதிகளை காப்பாற்றும் நேர்மையான அரசியல்வாதி சஜித் பிரேமதாச. அவருக்கு வழங்கப்படும் சன்மானங்களை மக்களுக்கு அன்பளிக்கும் உயரிய சிந்தனையாளர். எதிர்க்கட்சி தலைவராக செயல்படும் சஜித் பிரேமதாச தனது சொந்த தொகுதிக்கு மட்டுமன்றி முழு நாட்டுக்குமே உதவி செய்து வருகின்றார். மாணவர்களின் கல்வி முன்னேற்றத்தில் தூரநோக்கோடு செயல்படும் இவர் 400 கற்றல் திரைகளை பாடசாலைகளுக்கு வழங்கியிருக்கின்றார். பாடசாலைக்கு பேருந்துகளை அன்பளிப்பு செய்யும் கலாச்சாரத்தை சஜித் பிரேமதாசவை அறிமுகம் செய்தார். சுகாதார திட்டத்தை மேம்படுத்துவதற்காக வைத்தியசாலைகளில் மூச்சுவிடும் திட்டத்தையும் இவரை அறிமுகப்படுத்தினார். காலத்தின் தேவைக்கேற்ற புது புது திட்டங்களை செயல்படுத்தும் இவரிடம் நாட்டை ஒப்படைப்பதே சிறந்ததாகும். ஜனாதிபதியாக தெரிவானால் பலஸ்தீனர்களுக்கு ஒரு பிரேரணை கொண்டுவரப்பட வேண்டும் என எமது கட்சி நிபந்தனை விதித்துள்ளது. 1967க்கு முன்னர் பலஸ்தீன் இருந்ததை போன்று பலஸ்தீன் பிரதேசத்தை அங்கீகரிக்க வேண்டும் என்பதே அதுவாகும் என தெரிவித்திருக்கின்றனர். திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தை பௌத்தமயமாக்க கிழக்கு ஆளுநர் முயற்சி, கஜேந்திரன் எம்பி குற்றச்சாட்டு. திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தை சிங்கள பௌத்தமயமாக்க எடுக்கப்படும் முயற்சிகளுக்கு ஆதரவாக கிழக்கு ஆளுநர் செந்தில் தொண்டமானும் இணைந்து செயல்படுவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்திருக்கின்றனர். திருக்கோணேஸ்வரர் ஆலய விவகாரம் தொடர்பில் நேற்று ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், திருக்கோணேஸ்வரம் என்பது சைவ மக்களுடைய வரலாற்று தொன்மைமிக்க ஒரு அடையாளமாகும். தமிழர்களின் பழமையான வரலாற்றை பறைசாற்றும் அடையாளமாக விளங்குகின்றது. அவ்வாலயத்தை முழுமையாக கையகப்படுத்தி சிங்கள பௌத்த அடையாளமாக மாற்ற வேண்டும் என பேரினவாதிகள் கங்கணம் கட்டி செயல்பட்டு வருகின்றனர். திருக்கோணேஸ்வரர் ஆலய நிர்வாகத்தினரும் அதன் மக்களும் அதற்கு எதிராக கடுமையானதாக போராடி வருகின்றனர்.
இவ்வாறான நிலையில் அந்த ஆலய நிர்வாக சபைக்குள் குழப்பங்களை ஏற்படுத்தி ஆலய நிர்வாக சபை மீது சேறு பூசி அந்த நிர்வாக சபையை அகற்றிவிட்டு ஒரு இடைக்கால நிர்வாக சபையை அமைப்பதற்கான சதி முயற்சிகள் நடைபெறுகின்றது. அண்மை காலத்தில் அந்த ஆலய நிர்வாகத்தில் திருட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதாகவும் பூதாகரமாக படுத்தப்பட்டுள்ளது. ஆலய பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தும் முகமாக பரப்புரைகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. ஆளுநருடைய அலுவலகத்தால் இவ்வாறான செய்திகளை பரப்பி அவதூறுகளை ஏற்படுத்தி ஆலய நிர்வாகத்தினருக்கு நெருக்கடியை கொடுத்து அவர்கள் தாமாகவே அதிலிருந்து விலகிச் செல்கின்ற அல்லது பொதுமக்களை தூண்டி அவர்களை அகற்றிவிட்டு அதனை கையகப்படுத்துவதற்கான முயற்சிகளை ஆளுநர் அலுவலகம் செய்து கொண்டிருக்கிறது. மிக நீண்ட காலமாக நிர்வாக சபை கட்டுக்கோப்புடன் செயல்பட்ட நிலையில் அதனை குழப்பி அதற்குள் நுழைய அரச தரப்பு தீவிரமாக முயல்கிறது. அந்த முயற்சியில் ஒரு கருவியாக ஆளுநர் செந்தில் தொண்டமான் இருப்பது மிகவும் கவலைக்குரிய விடயமாகும். இந்த நிர்வாக சபையை கலைத்து புதிய இடைக்கால நிர்வாக சபையை ஏற்படுத்த ஆளுநர் எடுக்கும் முயற்சிகளை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இடைக்கால நிர்வாகத்தில் தன்னையும் ஒரு அங்கத்தவராக இணைக்க வேண்டும் என அவர் அழுத்தங்களை பிரயோகிப்பதாகவும் ஆலய நிர்வாகத்திலும் வழிபாட்டு சபையாலும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஆலய நிர்வாகத்துக்கு தெரியாது பாதுகாப்பு விதிமுறைகளுக்கு முரணாக ஆளுநர் அலுவலகத்தால் கூட்டம் கூட்டப்பட்டு அது குழப்பத்தில் முடிவடைந்திருக்கிறது. திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தை கையகப்படுத்துவதற்கும் அதனை சீரழிப்பதற்கும் ஆளுநர் முன்னெடுக்கும் முயற்சிகளை உடனடியாக நிறுத்த வேண்டும். அரசாங்கத்தின் முகவராகவும் அரசாங்கத்தின் பிரதிநிதியாகவும் இருந்து கொண்டு அவர் நிர்வாகத்தில் நுழைவதை ஏற்க முடியாது. சட்டவிரோதமாக அமைக்கப்படும் விகாரைகளை தடுத்து நிறுத்தி தமிழ் மக்களின் இருப்பை காப்பாற்ற முதுகெலும்பு அற்ற ஆளுநர் ஆலயத்தை தாரை வார்க்க எடுக்கும் முயற்சிகளை ஏற்க முடியாது. ஆளுநர் அங்கு இடம்பெற்ற திருட்டு சம்பவம் தொடர்பில் கூறும் கருத்துக்கள் கூட அடிப்படையற்ற கருத்துக்களாகும். அது தொடர்பில் உண்மையான விசாரணை தேவை. தொல்பொருள் திணைக்களத்தை வலிந்து இழுக்கும் செயல்பாட்டை ஆளுநர் செய்யக்கூடாது எனவும் குறிப்பிட்டிருக்கின்றார்.